நான் உன்கிட்ட கேட்கிறேன், எல்லாம் படித்த பிள்ளைங்க தானே. ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன் இருக்கு. கற்றறிந்த என் தம்பிகள் காவல்துறையில் இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, எல்லாரும் யோசிச்சுப்பாங்க. ஒன்பது லட்சம் கோடி கடன். இந்த கடனை பெற்று நிறைவேற்றி முடிக்கப்பட்ட நலத்திட்டம் ஒன்று. இப்ப அண்ணன் கேட்கிறேன், சாலையை மிக சிறப்புற அமைத்தோம், கழிவு நீர் மழை நீர் வழிந்து ஓட காவாய்கள் அமைத்தோம், இது மாதிரி நகருக்குள் அழுக்கு நீர் ஓடுவதை சுத்தப்படுத்தினோம், தரமான போக்குவரத்து கொடுத்தோம், நல்ல பேருந்து அருமையான கொடுத்தோம், தடையற்ற மின்சாரம், மின்சாரத்தை உற்பத்தி செய்வதில் முதலீடு செய்தோம். ப்ரொடக்ஷன்ல, பர்ச்சேஸ்ல இல்ல, வாங்குறதில் இல்ல, வாங்குவதில் தான் இதுவரை இந்த அரசுகள் முதலீடு செஞ்சிருக்கு. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு கோடி, இருபதாயிரம் கோடி. ஏன் வாங்குவதில் முதலீடு செய்து உற்பத்தியில் முதலீடு செய்யல? உற்பத்தியில் முதலீடு செய்தால் அது நிரந்தர தீர்வாகிவிடும். அப்ப வாங்குவதில் முதலீடு செய்தால் ஒரு அலகு மின்சாரம், ஒரு யூனிட் மின்சாரம் அஞ்சு ரூபாய் ஏழு ரூபாய்க்கு வாங்கினா கூட, ஒரு ஐம்பது காசு இருபது காசு முப்பது காசு திருடினா கூட கமிஷன் பல ஆயிரம் கோடி ஓடி வருது. இந்த கமிஷனுக்காக பர்ச்சேஸ் யாரா விற்கிறவன்? அதானி. யாரா விற்கிறவன்? கர்நாடக முதலாளி, ஆந்திர முதலாளி, அதானி. ஏன் அதானி தயாரிக்கிறான், நீ என்ன பண்ற? எல்லாம் தனியாருங்க. பள்ளிக்கூடம் அவர் தான் நடத்துவாருங்க, மருத்துவமனை அவர் தான் நடத்துவாருங்க, போக்குவரத்து அவர் தான் நடத்துவாருங்க, பிளைட் அவர் தான் ஓட்டுவாருங்க, எல்லாமே வர்றாங்க. அரசு நீ என்ன நடத்துவாங்க? நான் டாஸ்மாக்கை பிரமாதமா நடத்துவேங்க, சாராய கடை சிறப்பா நடத்துவேங்க. உன் மனசான்ற தொட்டு சொல்லு, இதே போராட்டத்தை போல டாஸ்மார்க் பணியாளர்கள் ஒரு நாள் இந்த மாதிரி உட்கார்ந்து போராடினாங்க, கடையில வியாபாரம் நடக்கலைன்னா அரை மணி நேரத்துல பேசி பிரச்சனை தீர்க்குமா இல்ல? என்னடா நீ ஒரு நாடுன்னு வச்சுக்கிறது? மக்களின் பிரச்சனையை கேட்டு இந்த பிரச்சனை பாரு, ஒரு அரசு பாரு, அரசு நீங்க நினைக்கிற போலீஸ் நம்மளை பார்த்து நீ அடிச்சு ஒடுக்குன்னு போலீஸுக்கு பயப்படுது. போலீஸ் அரசாங்கம் நமக்கு பயப்படுது. மொத்தமா கூட்டிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க கரூர்ல தடுத்துற, ராமநாதபுரத்துல தடுத்துற, மதுரையில தடுத்துற. அவன் அங்க தடுக்க தடுக்க ராத்திரி எனக்கு போன போட்டானே, ஆனா இங்க பாருங்க போராட்டத்துக்கு வர எல்லாரையும் அடிச்சு இது பண்றாங்க, நானே ஒரு மண்டபத்தை அடைக்கிறாங்க. நான் அப்படியா போடுறா, யாரா அங்க இருக்கிற அதிகாரி? அண்ணா போங்க வாங்க மாட்டுறாருண்ணே. இது பண்றது என்னத்தையோ ஒண்ணு நடக்குது. சரி, நம்ம வந்து ஆட்சியாளர்களுக்கு நம்ம சொல்றேன், போராடுறது எங்களுக்கு பொழுதுபோக்கு இல்லை. எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததா, மேதகு பிரபாகரன் அவர்கள் எங்களுக்கு கற்பித்தது, மற்றவர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டங்கள் வருகிறது, நமக்கு வாழ்க்கையே போராட்டமாக மாறி நிற்கிறது. போராடினாலும் சாவோம், போராடாவிட்டாலும் சாவோம். ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு, அதனால் போராடிவிட்டு சாவோம். நாங்கள் சாவதற்காக போராட்ட களம் வந்தவர்கள் அல்ல, எங்கள் உரிமையை பெற்று சாதிப்பதற்காக இந்த களத்திற்கு வந்தவர்கள். போராடாமல் எதுவும் பிறந்ததில்லை தம்பி, எதையும் பெற முடியாது, எதையும் பெற்றதில்லை, இந்த பூமியில் எதுவும் நடந்ததில்லை. இத்தனை மாறுதல்களும் இவ்வளவு வளர்ச்சியும் இந்த பூமி கண்டிருக்கிறது என்றால் புரட்சியாலும் போராட்டங்களாலும் தான். அதனால் அவர்கள் நினைக்கலாம், இந்த பக்கம் இந்த ஓரத்துல ஒரு கூவாத்து கரையில உட்காந்து போராடிட்டு போயிடுவாங்கன்னு. நீ விட்டுட்டு இந்த பிரச்சனையை போனாலும் நான் விட்டுட்டு போறதா இல்லை, அதை நீ கவனிச்சுக்கணும். இங்க பேசின எல்லாம் என் தம்பி எல்லாம் கூட சொன்னாங்க, அந்த ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறதுக்கு அவங்க வந்து அண்ணே அண்ணே போய் நிம்மதியா படுப்பா, ஏர்போர்ட்டு என்னை தாண்டி தாப்பா கட்டணும். ஊர்ல எல்லையில ஐயனார் கற்பனைசாமி வச்சிருப்போம் தெரியுங்களா? அதுக்கு அது அஞ்சு அடியில தான் ஆறு அடியில அருவாளத்துக்கு நிற்கும். அப்படி நிற்கும். ஏன் என்னை தாண்டி தாண்டா ஊருக்குள்ள இவனு வரணும்னு ஒரு காவல் தெய்வம் நிற்கும்ல, அந்த மாதிரி இந்த இனத்திற்கு ஒரு காவல் தெய்வம் என்ன, அதான் என் தலைவன் பிரபாகரன். அவன் பிள்ளைகள் இந்த நிலத்துல நிற்கிறான். என் மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு இடர் ஒரு துயர் என்றால் எங்களை தாண்டி தான் தொடணும். அதனால நீங்க கட்டாயம் இந்த கோரிக்கையை ஏற்கும். எங்களினுடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாண்புமிக்க மின்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா தங்கம் தென்னரசு அவர்கள் போராடுகிற இந்த மக்கள், இந்த தம்பி தம்பிகளினுடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற நீங்கள் கவனமெடுப்பீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த போராட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். மின்வாரியத்துறை அதிகாரிகள் போராடி கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை வந்து சந்தித்து அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் அவருடைய கோரிக்கை முப்பது கோரிக்கை முன்னூறு கோரிக்கை ஒன்றுமில்லை, எங்களுக்கெல்லாம் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்குங்கள் என்று அவர்கள் கேட்கவில்லை. இந்த கொடுக்கிற சம்பளத்திற்கு பார்க்கிற வேலையை நிரந்தரம் பண்ணுங்க என்றுதான் கேட்கிறார்கள். இது உயிரை கொடுத்து செய்கிற வேலை. அந்த வேலையை செய்வதற்கு அந்த பணியை உறுதிப்படுத்துங்கள் என்றுதான் கேட்கிறார்கள். இந்த மக்களுக்காக உயிரை கொடுக்கிற வேலையை உறுதிப்படுத்துங்கள் என்று கேட்கிற ஒரு கூட்டத்தை உலகத்தில் எங்கே பார்த்திருக்கீங்களா? இந்த கூட்டம்தான். இவ்வளவு நவீன அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்ட காலத்திலும் போஸ்ட் கம்பத்தை மின் கம்பத்தை தோளில் தூக்கி கொண்டு போவது, குழி தோண்டுவது, வெட்டுவது, புதைப்பது பல முறை பேசிட்டேன். அமெரிக்காவில் உங்கள் கழிவை ட்ரைனேஜுக்குள்ள அந்த கழிவு குழிக்குள்ள இறங்கி எந்திரம் எடுத்து போடுது. அப்படியே உள்ள போகும், அள்ளிட்டு வரும். வாக்கு ஓட்டு போடுறது இருக்குல்ல, வாக்கை சீட்டுல போடுறான், தாளில் போடுறான். அமெரிக்கால எந்திர கழிவை எந்திரம் அள்ளுது. இங்க கழிவை எங்கால அள்ளுறான், மனுஷன் அள்ளுறான், ஓட்ட எந்திரத்துல போடுறான். இதுக்கு பேர் என்ன? டெவலப், வளர்ச்சி, டிஜிட்டல். டிஜிட்டல் இதெல்லாம் என்னப்பா டிஜிட்டல்ல வருதுப்பா, அதெல்லாம் டிஜிட்டல்ல வருது. நல்லா கவனிச்சுக்கணும். அண்ணா பல்கலைக்கழகத்துல இருநூத்தி பதினோரு பேரு ரெண்டாயிரத்தி ஐநூறு இடத்துல வேலை பார்க்கறதா சொல்லி கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கியிருக்கான் பத்து பன்னெண்டு வருஷமா. அந்த அண்ணா பல்கலைக்கழகம் தான் உயர்ந்த தொழில்நுட்பத்தை கற்பிக்கிற கல்வி கூடமா அது இருக்குது. எப்படிங்க இது விட்டீங்க அப்படின்னா, ஆதார் அட்டையை வெவ்வேறு படங்களை ஒட்டி கொடுத்து எங்களை ஏமாத்திட்டாங்கன்னு. நல்லா கவனிச்சுக்க, ஆதார் தான் அனைத்து வலிக்கும் நிவாரணின்னா. ஆதார் தான் இல்லை, ஆதார் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு. அந்த ஆதாரை வச்சு எங்க ஒப்ப மயன் ஆட்டை போட்டு போயிட்டான் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரு. நீ நீ வந்து ஆதார்னு ஆதாரை வச்சே உதார விட்டுருக்கான் உனக்கு. நீ எங்ககிட்ட ஆதார் ஆதார் நீ என்னை கேட்டான், என்னை வந்து கண்ணின் கருவிலியை காட்டு, கை ரேகை வை. ஐயா அந்த கையெல்லாம் குறுகி இருக்கிற பெருநோய் பெற்றிருக்கிறாங்கள குஷ்ட நோய் நோயாளிகள், அவங்க எப்படியா கை ரேகை வைப்பான்னு என்னைய பார்க்குறான். ஐயா பார்வையற்றவர்கள் வந்து கருவிலியை எப்படியா காட்டுவாங்க, பார்க்கும் திறன். அப்படியே என்னை பார்க்குறான். சரி இதை பார்த்துட்டு பக்கத்துல இருக்க ஆபீசர் இருக்கிறான், is revolutionist. நான் வந்து ரெவல்யூஷனிஸ்டா? ஏய்யா என்ன உண்மையை பேசுனா பயங்கரவாதிங்கிறீங்க, இல்லை தீவிரவாதிங்கிறீங்க, என்ன உங்க பிரச்சனை அப்படின்னு. கடைசி வரை இல்லை. உங்களுக்கு தெரியுமா, ஒரு முதியவர் பெருநோய் பெற்றவர், நடக்க முடியாது, தவந்து தான் போவார். அவர் இந்த அரசு கொடுக்குற ஊக்கத்தொகை மாசம் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு ஆதார் இல்லைன்னு நிப்பாட்டிட்டாங்க. அவர் எங்க போய் ஆதார் எடுப்பாரு? இந்த சட்டங்களையும் திட்டங்களையும் எங்க கொண்டு போடுறதுன்னு தெரியல. எனவே அன்பிற்குரிய தம்பி தம்பிகள், நீங்க நம்பிக்கையோடு போராடுங்க. நீங்க இந்த போராட்டத்துல பங்கேற்றிருக்கிறீங்க. பங்கேற்க முடியாம பல இடங்களை காவலர்களால் தடுத்து நிறுத்தப்பட்ட தம்பி தம்பிகளும் உணர்வோடு உங்களோட தடுத்து தடுத்து மண்டபத்தில் அடைத்தே பல பேர் கூடியிருக்கிறீர்கள் என்றால், தடுக்காமல் விட்டிருந்தால் என்ன என்ன நடந்திருக்கும்னு பார்க்கணும். கண்ணியமிக்க நம்ம தாத்தா காயிதே மில்லத்து மணிமண்டபத்திற்கு முன்னாடி இருந்து நம்ம இந்த போராட்டத்தை செய்கிறோம். தாத்தா ஒரு மிகப்பெரிய போராட்டக்காரர். அவருடைய பேர பிள்ளைகள் இன்றைக்கு அவர் விடுதலைக்கு போராடி விடுதலை பெற்ற இந்தியாவில் மண்ணின் மக்களின் உரிமைக்கு போராடி கடைசி அவர் பிள்ளைகள் நாமளும் போராடுற நிலைமையில தள்ளப்பட்டிருக்கோம். தாத்தா பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
காய் கண்ணீர் காய் அதாவது காயிதே மில்லத், அவர் பேர் இஸ்மாயில், முகமது இஸ்மாயில் தான் அவர் பேரு. காயிதே மில்லத் என்றால் வழிகாட்டும் பேரொளி என்று அர்த்தம். நம்முடைய போராட்டத்திற்கும் தாத்தா ஒரு வழிகாட்டி பேரொளியா இருக்கட்டும். ஆமா, பாப்பா ஒண்ணும் இல்லை, நாளைக்கே கடலையே கடந்துட்டோம், கரை தான் இருக்கு. மூணு ஆண்டை கடந்துட்டோம். அதிகபட்சம் போனா இன்னும் பதினேழு மாதங்கள். நமக்கும் ஒரு காலம் வரும், அந்த காலத்தை நாம் உருவாக்குவோம். அன்னைக்கு எல்லாம் இந்த ஹேங்மேனுக்கு பணி நிரந்தரம் பண்ணாதவர்களை ஹேங் பண்ணுவோம். கவலைப்படாம இருக்க. நம்பிக்கை தான் முக்கியம். ஏன்னா இது நீங்க தற்சோர்வு அடைஞ்சிடாதீங்க. இது வெல்லுமா, நமக்கு யாரும் இல்லையா அப்படிலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு பிரதிநிதி தான் உங்களுக்காக குரல் கொடுக்க உங்கள் உடன் பிறந்தவனா இருக்கேன். இந்த வந்திருக்காங்க தேமுதிகலேருந்து அம்மையார் பிரேமலதா, அவர் தொழிற்சங்கத்திலிருந்து ஐயா எல்லாரும் வந்திருக்காங்க. மக்களுக்காக மக்களை நேசிக்கிறவர்கள் எப்பவும் உங்க கூட இருப்பாங்க. நீங்க ஓட்டு போடுங்க, போடாம இருங்க, ஆதரிங்க, ஆதரிக்காம போங்க, அதை பத்தி கவலை கிடையாது. எங்கள் பிறவிக்கடன் என் மக்களுக்காக போராடுவது, அவர்கள் கூட நிற்பது. நாங்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய பலசாலிகள். ஏன்? பலகீனமாக இருக்கிறவன், பலமற்று இருக்கிற மக்கள், குரலற்ற மக்கள், அவர்களுக்காக நிற்பவன் எவனோ அவன்தான் உலகத்திலே பலமானவன். எவனெல்லாம் அடிமை? நீ அடிமை இல்லை. யார் அடிமை? உரிமை இழந்து அடிமையாக நிற்க, உரிமை இழந்து நிற்கிறவனுக்காக பேசாதவன், பார்வையற்றவனுக்காக வழிகாட்டாதவன், பேச முடியாதவனுக்காக பேசாதவன் எல்லாம் அடிமைதான். உரிமைக்காக போராடுகிற உங்கள் கூட வந்து நிற்காத எல்லாரும் அடிமைகள் தான். போராடாமல் எது ஒன்றையும் பெற்றதாக வரலாறு நமக்கு கற்பித்ததில்லை. தொடர்ந்து போராடுவோம். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அலை கரும்பாறையை கரைப்பது தன் வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால். நாம் தொடர்ந்து போராடி நம் கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம். ஒன்றுதான் உங்களுக்கு உங்கள் அண்ணன், உங்கள் உடன் பிறந்தவன் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேறு வழி கிடையாது. இந்த அதிகாரத்தை மக்களுக்கான அதிகாரமாக மாற்று. மக்களை பற்றி சிந்திக்கிற, மக்களின் வாழ்க்கை குறித்து, மக்களின் எதிர்கால நல்வாழ்வு குறித்து, மக்களின் பாதுகாப்பு குறித்து சிந்திக்கிற ஒரு அதிகாரத்தை நீ நிறுவாத வரை நீ நிற்கதியாக வீதியில் நிற்க வேண்டிய நிலைமைதான் இருக்கும். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு பல்வேறு தளங்களில் இருந்து அடர்த்தியான வறுமை, பொருளாதார நெருக்கடி இருந்தபோது பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் சேர்ந்து பேருந்துகளை, வாகனங்களை பிடித்து பசியோடும் பட்டினியோடும் உறக்கம் தொலைத்து இவ்வளவு தூரம் பயணித்து வந்து உரிமைக்காக நிற்கிற உங்களை நான் உண்மையிலே வணங்குகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் புரட்சியாளர்கள், போராட்டக்காரர்கள், போராளிகள் என்ற பெருமிதத்தோடு உங்கள் அனைவரையும் நான் வணங்குகிறேன். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கோடி கைகள் இணைந்து போராடுவோம் என்ற கோட்பாட்டை ஏற்று களத்திலே நில்லுங்கள். நீங்கள் நில்லுங்கள். உங்களுக்கு உங்கள் அருகிலே விழுகிற நிழல், நீங்கள் நடங்கள், உங்களை பின்தொடர்ந்து வருகிற நிழல் இந்த அண்ணன் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொண்டு களத்திலே நில்லுங்கள். தொடர்ச்சியாக நில்லுங்கள், வெல்லுங்கள். இந்த போராட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும், அரசு கவனத்தில் எடுக்கட்டும். பெரும் மதிப்பிற்கும் பேரன்பிற்குரிய மின்துறை அமைச்சர் எங்களுடைய மதிப்பிற்குரிய ஐயா தங்கம் தென்னரசு அவர்கள் போராடுகிற இந்த எளிய பிள்ளைகளினுடைய கோரிக்கையை கேட்டு அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். களத்திலே நிற்கிற எண்ணுயிர் தம்பி தங்கைகள் அனைவருக்கும் புரட்சிகரமான என் வாழ்த்துக்களும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும், உங்கள் போராட்ட வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம்.